தமிழரசுக் கட்சியினை வடக்கிலும் நாங்கள் கட்டியெழுப்ப தயாராக இருக்கின்றோம். எங்களை அழைத்தால் அங்கு சென்று வடமாகாணத்திலும் தமிழரசுக் கட்சியை கட்டியெழுப்புவதற்கு தயாராக இருக்கின்றேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் batticaloa மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்தார். பொறுப்பினை தந்தால் தமிழரசுக் கட்சியை batticaloa மாவட்டத்தில் கட்டியெழுப்பது போன்று ஏனைய மாவட்டங்களிலும் கட்டியெழுப்ப தயாராக இருக்கின்றேன் எனவும் அவர் தெரிவித்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வடக்கில் அதிகூடிய விருப்பு வாக்கினை பெற்று வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினராக கருதப்படும் batticaloa மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் அவர்களுக்கு வரவேற்படுத்தி கௌரவிக்கும் நிகழ்வு இன்று மட்டக்களப்பில் நடைபெற்றது.
இந்த முனைக்காடு கிராமத்திலே வசிக்கும் மக்கள் எங்களுடைய வெற்றியிலே பெரும் பங்கை வகித்த மக்கள். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்வதற்காகத்தான் இன்று நான் வருகை தந்திருக்கிறேன். அந்த வகையிலே அதிகூடிய விருப்பு வாக்குகளால் batticaloa மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக என்னை தெரிவு செய்து உங்கள் அனைவருக்கும் முதலாவது என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலானது மிகவும் ஒரு சவால் மிக்க ஒரு பாராளுமன்ற தேர்தலாக அமையும் என்று பலரால் எதிர்பார்க்கப்பட்டது. அதிலேயும் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே மட்டக்களப்பிலே பெரும் சவாலாக வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மட்டக்களப்பிலே இந்த முறை தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு வீட்டு சின்னத்துக்கு ஒரே ஒரு ஆசனம் தான் கிடைக்கும் என்று பலரால் பேசப்பட்டது. பலர் பல அச்சுறுத்தலை கொடுத்திருந்தார்கள். மட்டக்களப்பிலே நீங்கள் ஒரு சில கொலைகார கட்சியிலையும் சேர்த்திருக்காவிட்டால் நீங்கள் இந்த முறை ஒரு ஆசனம் எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்கும். இஸ்லாமிய சகோதரர்கள் 3 ஆசனங்களை தட்டிட்டு போவார்கள். தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாமல் போக போகுது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் கடந்த 4 வருடமாக batticaloa மாவட்டத்திலே அனைத்து மூல முடுக்களுக்கும் சென்று மக்களோட மக்களாக நின்றதின் காரணமாக என்னுடைய மனதிலே எனக்கு தெரிந்திருந்தது, நாங்கள் மட்டக்களப்பிலே நிச்சயமாக 4 ஆசனங்கள் எடுக்கக்கூடிய அளவிலே எங்களுடைய ஆதரவு தளம் இருக்கின்றது என்னுடைய மனதிலே தெரிந்த ஒரு விடயம். இந்த 4வது ஆசனத்தை நாங்கள் இழந்தது வெறும் 8000 வாக்குகளால். இந்த 4வது ஆசனம் எடுக்கிறதுக்கும் சில வழிகள் இருந்தது. அந்த 4வது ஆசனம் எடுக்க முடியாமல் போனது சில கட்சிக்குள்ளே இருக்கும் சிலர் கட்சிக்குள்ளே இருக்கிறன்றவரை விட கட்சிக்கு எதிராக செயல்பட்டு என்னுடைய விருப்பு வாக்குகளை குறைக்க வேண்டும் என்ற ஒரு சிலர் எடுத்த முன்னெடுப்பின் காரணமாகத்தான் அந்த 8000 வாக்குகள் இல்லாமல் போனது. அவர்கள் மௌனமாக இருந்திருந்தாலே 8000 வாக்கு மேலதிகம் வந்திருக்கும். சில இடங்களுக்கு சென்று சாணக்கியனுக்கு போடாதீங்கன்ற ஒரு சிலர் சொன்னதால தான் அந்த இடத்துக்கு நான் சென்று இல்லை ஏன் எனக்கு போட வேணும் என்று என்னை நியாயப்படுத்த வந்ததால வெளியிலே இருக்கிற வாக்காளர் உள்ள கொண்டு வர முடியாத ஒரு சூழல் வந்தது. இல்லாட்டி 4 சீட் வந்திருக்கும். எதெப்படியோ மட்டக்களப்பிலே நாங்கள் 3 ஆசனங்களை எடுத்து எனக்கு முன்பாக பேசி அனைவரும் சொன்னது போல வரலாறிலே ஒரு சாதனை ஒன்றை நாங்கள் படைத்திருக்கிறோம். வரலாறிலே சாதனை ஒன்றை நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம். அது இந்த முனைக்காடு கிராமத்திலே வசிக்கும் மக்களுடைய பெரும் பங்குடன் தான் நாங்கள் செய்தோம் என்றதை இந்த இடத்திலே நான் பகிரங்கமாக சொல்ல வேண்டும்.
கடந்த தேர்தலிலே எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதேசங்களுடைய செயலாளரும் தொகுதிகளுடைய செயலாளரும் நேசதுர சார் சொன்னது போல, ஒரு கட்சி 5 தேர்தல் மாவட்டத்திலையும் போட்டி போட்டு 5 தேர்தல் மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட 50க்கு கிட்டத்தட்ட 50 வேட்பாளர்கள் சேர்ந்து 65,000 வாக்குகள் தான் எடுத்தார்கள். நான் batticaloa இலே தனித்து நின்று அதை விட 200 வாக்குகள் அதிகமாக எடுத்திருக்கிறேன். அவ்வளோ கட்சிகள் சொன்னார்கள், அந்த கட்சி இந்த கட்சி, அவங்க இப்படி அவங்க அப்படி அவங்கள அப்படி என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் மக்கள் இந்த முறை மக்களுடைய மனநிலை, கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், கற்பழித்தவர்கள், கப்பம் வாங்கினவர்கள், கொமிஷன் வாங்கினவர்கள், மண் கடத்தவர், இவங்களை எல்லாம் நிராகரிக்க வேண்டும் என்று மக்கள் ஒரே அடியா batticaloa இல் பாருங்களேன், வியாலேந்திரன், புள்ளையான், கருணா, கோவிந்தன் கருணாகரன், ஜனா, துரைரட்னம், இப்படி பெரிய பெரிய பேர்கள் இவங்களெல்லாம் 30 வருடங்களாக இந்த பிரதேசத்திலே பேசப்பட்ட பேர்கள் முழு பேரை மக்கள் துரத்தி விட்டார்கள். எங்களுடைய கட்சியிலே 3 ஆசனங்கள் வந்தது எனக்கு கிடைத்த 65,000 வாக்கால. எங்களுடைய கட்சியிலேயும் எனக்கு 65,000 வாக்கு, அடுத்தவருக்கு 22,000 சொச்சம் வாக்கு. எனக்கு விழுந்த அந்த 65,000 வாக்கு இல்லாமல் இருந்தால் எங்களோட கட்சியிலேயும் ஒரு ஆசனம் தான் வந்திருக்கும். ஆனால் நாங்கள் இதிலே இருந்து நாங்கள் முன்னோக்கி பயணிக்க வேணும். தமிழரசு கட்சியை நாங்கள் தனித்துவமாக நாங்கள் பலப்படுத்த வேணும். எனக்கு மற்ற மாவட்டங்களை பற்றி இப்பொழுதுக்கு சொல்ல தெரியாது. எதிர்வரும் காலங்களிலே அந்த பொறுப்பு தரப்பட்டால் ஏனைய மாவட்டங்களையும் இவ்வாறாக batticaloa ஐ கட்டியெழுப்பியது போல கட்டியெழுப்ப நான் தயார், என்னால் செய்ய முடியும். நாங்கள் அம்பாறையிலேயும் திருவண்ணாமலையிலேயும் கிழக்கு மாகாணத்திலே கடந்த 4 வருடமாக நான் அம்பாறை திருவண்ணாமலை 2 மாவட்டத்திலேயும் பல சவால்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். அந்த மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்கு நம்பிக்கை தரும் வகையாக நாங்கள் செயல்பட்டாங்கள். அதனால தான் கிழக்கு மாகாணத்தில் அதிகூடிய வாக்குகள் கிடைத்து தமிழரசு கட்சிக்கு இந்த முறை கிழக்கு மாகாணத்தில் 5 ஆசனங்கள் கிடைத்தது. வடக்கை நாங்கள் கட்டியெழுப்ப தயார். எங்களுக்கு அந்த வாங்க கட்டியெழுப்பி தாங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வடமாகாணத்திலையும் கட்டியெழுப்பி தர தயார், யாழ்ப்பாணத்துக்கும் வர தயார், வன்னிக்கும் வர தயார். அங்கேயும் வந்து மக்களோட மக்களாக நின்று அந்த மாவட்டங்களையும் தமிழரசு கட்சியை கட்டியெழுப்ப நாங்கள் தயார். அந்த வகையிலே நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக ஆசனம் எடுத்து விட்டார். நாங்கள் உண்மையிலே எதிர்பார்த்த நாங்கள் ஒரு 105 110 ஆசனம் வரும் என்று. சிங்கள மக்கள் போட்டதில் பெரிய நாங்கள் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. யாழ்ப்பாணத்தில் 3 ஆசனம், வன்னியில் 2 ஆசனம் சிங்கள மக்கள் போடாமல் விடுவாங்களா? அவர்கள் போட்டிருக்கிறார்கள். ஆனால் நாட்டிலே ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்திருக்கிறார். அவர் வந்து அவருடைய கட்சிக்கு பெரும்பான்மை வந்திருக்கின்றதை நாங்கள் பெரிய ஒரு பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் பெரிய பதட்டம். அவருக்கு 159 ஆசனம் வந்திருக்கின்று நாங்கள் பதட்டப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இதே போலதான் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்துக்கு 3-2 பெரும்பான்மை இருந்தது. சொன்னார்கள் இனி ராஜபக்ச ஆட்சி 25 வருடங்களுக்கு தொடரும் என்று சொன்னார்கள். ஆனால் ராஜபக்ச அரசாங்கத்தை விட இந்த ஜனாதிபதியினுடைய இனவாதமான செயல்பாடுகள் பெருமளவாக இன்னும் காணவில்லை.
பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் அவரை எதிர்க்க வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. அவர் ஒரு படத்திலே சொல்லுவார்கள், அவங்களுடைய பூப்பாதையா சிங்க பாதையாண்டு அவங்க தான் தீர்மானிக்க வேணும். இப்போதைக்கு பூப்பாதையில போறோம். அவங்களுடைய செயல்பாடு மாறுமெண்டா நாங்கள் ஏனைய பாதைக்கும் சென்று அவங்களை எதிர்த்தேன் நாங்கள் தயார். ஆனால் ஜனாதிபதியுடைய சில செயல்பாடுகளும் இன்று காலையிலே பார்த்தீங்கன்னா சர்வதேச நாணய நிதியத்துடனான அன்ற மூன்றாவது ஸ்டாஃப் லெவல் அக்ரிமெண்ட் கைச்சாத்தப்பட்டிருக்கு. 330 மில்லியன் ரூபா அமெரிக்கன் டாலர் காசு கிடைத்திருக்கு. ரணில் விக்ரமசிங்கவுடைய அடிவருடிகள் சொன்னது, ரணில் விக்ரமசிங்க இல்லாமல் போனால் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய ஒப்பந்தம் இல்லாமல் போகும், நாடு பாங்குலத்திலே அடையும். ஆனால் ஜனாதிபதி அவர்கள் சில விடயங்களை செய்து சரியாக செய்து அந்த நிதி வந்திருக்கு. தமிழருடைய பிரதேசத்திலேயும் அவர் இராணுவ முகாம்கள் அகற்றுவது, சில இந்த இராணுவ பாதுகாப்பு அதாவது பாதுகாப்புக்காக போட்டிருந்த சில அந்த பேரியர் அகற்றப்பட்டிருக்கு. இப்படியான விஷயங்கள் நடந்திருக்கு. நாங்கள் இப்போ ஜனாதிபதியினுடைய கட்சியும் இப்போ புதிய கட்சி, அதில் வந்த சில அமைச்சர்மாருக்கே நாங்கள் தான் உள்ளுக்குள்ளே இப்படி வழிகாட்டுறோம். இந்த கதவாலாம் வரணும், இந்த கதவாலாம் போகணும்னு நாங்கள் தான் இப்போ சொல்லி கொடுக்குறோம். இப்போ கொஞ்சம் காலம் கொடுப்போம் அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு 3 மாதம் காலம் கொடுப்போம். அவங்களோட செயல்பாடு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். எப்படியும் எங்களை மக்களுக்கும் இந்த மாரிகாலம் விவசாயத்தில் ஈடுபடுற காலம் தானே. விவசாயம் எல்லாம் அறுவடை செய்து முடிஞ்சா பிறகு தான் நமக்கும் கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் ஓய்வாக இருப்போம். என்ன அந்த நேரத்தில் பார்ப்போம். அந்த நேரம் வரைக்குள்ள அரசாங்கம் ஓரளவு பழக வேணும். ஜனாதிபதி என்ன கண்டார் பார்லிமெண்ட்ல, இந்த பார்லிமெண்ட்ல இந்த உரமுடிய, அதாவது ஜனாதிபதி அந்த உரமுடிய ஒரு டீ பார்ட்டி மாதிரி வைப்பார், எல்லாரும் வந்து அதில் கயச்சது. அதுக்கு நானும் சென்றிருந்தேன். நான் ஜனாதிபதி எனக்கு கையை தந்தார். கையை தந்து சொன்னார், சிங்கள சொன்னார், batticaloa வித்தரை அல்லன்னு பெரியவனே, batticaloa மட்டும்தான் என்னால் பிடிக்கலாம் போனதுன்றார். நான் சொன்னேன், பிரச்சனை இல்லை, நான் தானே பிடிச்சிருக்கேன். நான் கொலகாரனோ கொள்ளக்காரனோ பிடிக்கல, நான் தான் பிடிச்சிருக்கேன், பிரச்சனை இல்லை, நாங்கள் சேர்ந்து வேலை செய்வோம்ன்றது சொல்லியிருக்கிறோம். பிரதமர் ஹரிணி அமரசூரியா அவர்களை சந்தித்திருந்தேன். அவ எனக்கு நீண்ட காலமாக தெரியும். இந்த எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அவ எனக்கு முன் வரிசையில் இருந்த ஆசனத்தில் தான் இருப்பாள். அவள் காலையில் அவள் வரைக்குள்ள என்ன கடந்து தான் போகணும், மாலையில் அவள் போகக்குள்ளேயும் என்ன கடந்து தான் போகணும். அப்போ அவ நல்ல பழக்கம், அனுரகுமார திசாநாயக்கம் பழக்கம். ஆனால் ஹரிணி அமரசூரியா அவர்கள் தற்பொழுது பிரதமராக இருக்கிறவர் நான் அழைத்து ஜனாதிபதி உரமுடிய நான் சொன்னேன், நான் ஜனாதிபதியினுடைய உரையிலே தமிழ் மக்களை பற்றி எதுவும் சொல்லவில்லை. அப்போ அவ சொன்னா, இல்லை இல்லை, ஆரம்பத்தில் நாங்கள் இனவாதம், நான் சொன்னேன், இனவாதம்ன்றது வேற, தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு அரசியல் உரிமைன்றது வேறு. அரசியல் உரிமை கோருவது இனவாதமாக கூடிய ஜனாதிபதி கருதுவார்களாக இருந்தால் கஷ்டம். இல்லை இல்லை அப்படி இல்லை, நாங்கள் வேலைகள் செய்வோம், நாங்கள் சேர்ந்து வேலை செய்வோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போலதான் விஜித ஹேரத் அமைச்சர், அவங்க 3 பேரும் தான் முக்கியமாக இருந்தார். அவரை சந்தித்து சொன்னான், batticaloa மாவட்டத்திலே நடந்த அராஜகம், ஊழல், மோசடி, களவு, காணி களவு, இப்படி 34 குற்றச்சாட்டுகள் புள்ளையானுக்கும் வியாழேந்திரனுக்கும் எதிராக நாட்டினுடைய பிரதமருக்கும் நாட்டுடைய ஜனாதிபதி முன்னால் இருந்த தினேஷ் குணவர்தன, ரணில் விக்ரமசிங்க இருவரிடமும் கையளித்த நான். 34 ஊழல் batticaloa வில் மட்டும் எத்தனையோ கோடிக்கணக்கான பெறுமதியான காசு, மக்களுடைய காசு களவெடுக்கப்பட்ட சம்பந்தமான கருத்து ஆவணங்களுடன் கொடுத்த நான். எங்கள் ஊடக நண்பர்களுக்கு ஞாபகமாக இருக்கும், பிரதமர் batticaloa வுக்கு வந்த நேரத்தில் தினேஷ் குணவர்தன அவருக்கு பக்கத்து கதிரை இருக்க சொன்னா நான் சொன்ன ஊழல்வாதிக்கு பக்கத்தில் நான் இருக்க மாட்டேன்னு நான் எதிர்பக்கம் இருந்தேன் நான். ஏன்னா அவருக்கு அடுத்த கதிரையில் புள்ளியாண்டு இருந்தவர். நான் சொன்ன ஊழல்வாதியோட ஒரே வரிசை இருக்கேன், நான் எதிர்பக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லி நான் ஊடக நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு ஆவணம் ஒன்று கையளித்த நான். இதில் உங்களை இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் செய்த 34 ஊழல் இருக்குண்டு. அப்போ அந்த நேரத்திலே சொன்ன அந்த விடயத்தை நான் நேற்றுக்கு முன்தினம் நாட்டினுடைய புதிய அமைச்சராக தெரிவாகிய விஜித ஹேரத்துடன் சொன்ன நான். இப்படி ஒரு ஆவணம் தயாரித்து கொடுத்த நான், எந்த ஒரு நடவடிக்கையும் அந்த அரசாங்கம் எடுக்கவில்லை என்று. அவர் அந்த நேரத்தை சொன்னார், புள்ளியான் மட்டும் இல்லை, வியாழேந்திரன் வாசல்லே முறால சுட்டவங்கள் தானே, அந்த ஃபைலும் வந்திருக்கு, அதையும் விசாரிக்க போறோம் என்று சொன்னார். அப்ப நல்ல மோசமான சமூக விரோதமான செயல்பாட்டில் ஈடுபட்ட ஆக்களை அவங்க சொன்ன வாக்குறுதிக்கு அமைவாக அவங்க செய்வார்ன்றா நல்ல. இந்த பார் பெர்மிட் எடுத்தாக்கிட்ட பட்டியலை மிக விரைவாக வெளியிட வேண்டும் என்று நான் கோரிக்கை முன்வைத்திருக்கிறேன். அந்த வகையிலே பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் கடந்த காலத்தில் நாங்கள் இந்த பிரதேசத்தில் எங்களுடைய எதிர்கட்சியிலிருந்தும் அபிவிருத்தி செய்திருக்கோம். இந்த எனக்கு கண்ணுக்கு முன்னுக்கு இருக்கிற மதிலும் கூட நான் நினைக்கிறேன் என்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில தான் இந்த மதில் கூட கட்டப்பட்டது. அப்போ நாங்கள் அபிவிருத்தியும் செய்திருக்கிறோம், எதிர்வரும் காலத்திலையும் செய்வோம். நாங்கள் மக்களோட மக்களாக நிற்போம். அடுத்த வரப்போகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய வட்டாரத்திலே முனைக்காட்டில் இருக்கிற இரு வட்டாரமும் அதிகூடிய அளவில் இலங்கை தமிழரசு கட்சி வென்றால்தான் இந்த பிரதேச சபையின் ஊடாக கூட நாங்கள் பல வேலை திட்டங்களை எதிர்வரும் காலங்களில் செய்யலாம். இந்த இது இதோட முடிகிறது இல்லை, இதோட முடிகிறது இல்லை. இனி எங்களுக்கு எதிராக இந்த என்ன தெரியும், என்னுடைய இறுதி பரப்புற கூட்டம் நடந்தது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு. அந்த நேரத்தில் எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் சிலர் கிராமத்திலே இருந்து சில பரப்புரையை மேற்கொண்ட பொழுது வயதுக்கு கூட மதிப்பளிக்காமல், இப்போ மணியண்ணன் எல்லாம் பார்த்தால், மணியண்ணன் பரமேசண்ணன் இந்த எங்களோட ஐயாவெல்லாம் பார்த்தால் அவங்களோட சண்டை பிடிக்கக்கூடிய மேடம் வரும். அவங்களோட வயது என்ன? நாங்கள் ஒரு எங்களுடைய ஒரு தந்தையுடைய வயதிலே இருக்கிறவர்களும் வந்து சிலர் வந்து என்ன என்ன பிரச்சனை, ஒரு கட்சிக்கு ஆதரவாக அவங்க செயல்பட்டால் இன்னொரு கட்சிக்கு ஆதரவாக இன்னொருவர் செயல்பட்டால் அதானே ஜனநாயகம். அவங்களோட வயசுக்கு அவங்க தகராறுக்கு போகிற வயசுல இருக்கிறாங்க, செய்யக்கூடிய ஆக்கள் தேவைப்பட்டாதுன்னு செய்வாங்க, செய்ய மாட்டாங்கன்னு இல்லை. ஆனால் அவங்களோட பண்பு, எங்களோட கட்சியினுடைய பண்பு அப்படியான விடயங்களுக்குள்ள போறதில்லை. நான் அப்படி அந்த அளவுக்கு போனது. ஆனால் இனி வருங்காலங்கள் நாங்கள் அதுக்கு இடமளிக்க கூடாது. எங்களுடைய மக்களுக்குன்னு சொல்லியிருக்கோம், இனி எதிர்கட்சி என்று ஒன்று இல்லை, ஆளுங்கட்சியின் நாங்கள் தான், எதிர்கட்சியும் தாங்கள் தான் இந்த மாவட்டத்தில்.
வேறாக்களுக்கு இங்கே நாங்கள் இடமளிக்க போகிறது இல்லை. மக்களுடைய குறைபாடுகளை நாங்கள் தான் கண்டறிந்து அதை பாராளுமன்றம் வரைக்கும் கொண்டு செல்வோம். பாராளுமன்றத்துக்குள்ளே தீர்வு காண முடியாவிட்டால் ஜனாதிபதி வரைக்கும் கொண்டு போவோம். ஜனாதிபதிக்குள்ளேயும் தீர்வு காண முடியாது சர்வதேச சமூகம் வரைக்கும் கொண்டு போவோம். அதே நேரத்தில் எங்களுடைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுப்போம். எங்களுடைய வரி காசு நடக்கிற அபிவிருத்தி எங்களோட மக்களுக்கு கிடைக்க வேணும், அதையும் நாங்கள் செய்வோம். ஆனால் எங்களுடைய மக்கள், நான் எப்படி சொல்கிறேனோ, ஜனாதிபதியுடைய கட்சியோ அமைச்சரோ வந்து இப்போ பழகுறாங்க வேலை. ஒரு 3 மாதமாவது அவங்களுக்கு கால அவகாசம் கொடுக்க வேணும். புதிய நாட்டினுடைய புதிய வரவு செலவு திட்டம் எதிர்வர மார்ச் மாதம் தான் வரும். இப்போதைக்கு இடைக்கால ஒரு வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க போறாங்க அடுத்த மாதம். அது 4ஆம் மாதத்திலே இருந்து தான் புதிய வரவு செலவு திட்டத்தினூடாக வேலை திட்டங்கள் நடக்கும். அப்போ 4ஆம் மாதத்துக்கு முதல் அபிவிருத்தி திட்டங்கள் எதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்பில்லை. அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். ஆனால் இந்த இடத்திலே இருந்து நாங்கள் சொல்றது ஜனாதிபதிக்கும் ஒரு எச்சரிக்கையாகவோ இல்லாட்டி ஒரு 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 கருத்தாகவே சொல்லலாம். ஜனாதிபதி சரியாக செயல்படுவாரா இருந்தால் அவர் செய்கிற எல்லா விடயங்களையும் நாங்கள் எதிர்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நல்ல விடயங்களை நாங்கள் ஆதரிக்கலாம். ஆனால் தமிழின விரோத செயல்.
யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள பகுதிகளில் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் மக்கள் அஞ்சலிக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் இன்று மாலை 6 மணியளவில் கல்வெட்டுகள் அடங்கிய நினைவாலயம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. குறித்த நினைவாலயம் நவம்பர் 27ஆம் தேதி வரையில் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. 1982 கார்த்திகை 27இலிருந்து 2009 வைகாசி 18 வரையான காலப்பகுதியில் தாய்மண்ணின் விடியலுக்காய் வித்தாகியவர்களில் எமக்கு விவரங்கள் பெற்றுக்கொள்ள முடிந்த 24,379 வீரர்களின் பெயர்களினை உள்ளடக்கிய கல்லறைகளையும் சில தகவல்களையும் உள்ளடக்கி நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது.
ஏறுது பார் கொடி, ஏறுது பார், ஏறுது பார் கொடி, ஏறுது பார் இங்கே, ஏறுது பார் கொடி, ஏறுது பார் தமிழ் ஈழத்தின் வேதனை தீர்த்த கொடியட்டு திக்கிலும் வானத்தை சேர்த்ததுவே. காலத்தை வென்று நீ நின்ற கொடி புலி காட்டிய பாதையே.
வடக்கு மாகாண மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கும் மீன்பிடி அமைச்சருக்கும் இடையிலான சந்திப்பு இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் மன்னராசா தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. கலந்துரையாடலில் அண்மையில் புதிதாக மீன்பிடி அமைச்சராக பதவியேற்றிருக்கும் ராமலிங்கம் சந்திரசேகரன் கலந்து கொண்டிருந்தார். இதேவேளை வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் மீன்பிடியை தெளிவுபடுத்தினர். இதன்போது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை படிப்படியாக தான் முன்னெடுப்பதாக மீனவர்கள் மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கு மீன்பிடி அமைச்சர் உறுதியளித்தார்.